வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சொல்லு புத்தகம். இந்த புத்தகம்ன்ற சொல்லே இது தமிழ் சொல்லா அல்லது பிற மொழி சொல்லா, இப்படியெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். இந்த புத்தகம்ன்ற சொல் எப்படி உருவானது? சிலர் புத்தகம் அல்ல பொத்தகம் இப்படியெல்லாம் விவாதம் பண்றாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இன்னைக்கு 2 + 2 அப்படின்னா 4. இந்த பூமி பந்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அது சரின்னு சொல்லுவாங்க. 2 + 2ன்னா 3ன்னோ அல்லது 5ன்னோ சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? அது போல தான் மொழி ஆய்வில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா சரியான புரிந்து உணர்வு இல்லை. இன்னொன்று இந்த சொல் ஆய்வுன்றது அறிவியல் பூர்வமாக இல்லை. உலக மக்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதன்படி அவங்க பேசுகிறாங்க, எழுதுறாங்க. இப்போ இந்த புத்தகன்ற சொல் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்ன அதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும் உங்களுக்கு. அதாவது பணம். இந்த பணம்ன்ற சொல் இப்போ இன்னைக்கு ஒரு நாணயத்தால் அரசு, அதுக்கு அரசு அதிகாரத்தால அந்த பணத்தை, அந்த காகித அந்த நாணயத்தாளுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க இல்லைங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்தது? பண்டமாற்று முறை இருந்தது. அதாவது முதல்ல என்ன இருக்கோ அதுல இருந்து தான் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இப்போ இந்த பணம்ன்ற சொல்லு எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்தது? பண்டமாற்று. அப்ப அந்த பண்டம், அந்த பண்டமாற்று, பண்டம்ன்ற சொல்லுல இருந்து தான் அந்த பணம்ன்ற சொல்லு உருவாக்கியிருக்காங்க. அதே போல் அந்த பண்டமாற்று தான் ஆங்கிலத்தில் பாட்டர், பண்டமாற்று முறைக்கு பாட்டர் சிஸ்டம் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த பண்டமாற்றுன்ற தமிழ் சொல்ல இருந்து தான் பாட்டர் அப்படின்னு சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அதே போல தான் இப்போ தமிழில் புத்தகம் அப்படின்ற சொல் எப்படி உருவாக்கின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்தது? ஓலைச்சுவடி. பனை ஓலையில் அந்த ஓலைச்சுவடிகளை தான் பயன்படுத்தி எழுதினு இருந்தேன் இல்லைங்களா? உங்களுக்கெல்லாம் தெரிந்தது தான் அது. இந்த ஓலைச்சுவடியினுடைய இன்னொரு வடிவம் மாறி தான் இன்னைக்கு இப்போ இந்த காகிதத்தால் நம்ம புத்தகமாக இருக்குது. இந்த புத்தகம்ன்ற பெயர் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி. இந்த ஓலைச்சுவடியில் இருந்து தான் உலகத்தில் உள்ள, நீங்கள் பிரித்து பிரித்து எல்லாம் பார்க்கக்கூடாது, இந்த பூமி பந்தில் பேசக்கூடிய அனைத்து மொழிகளும் இந்த ஓலைச்சுவடின்ற தமிழ் சொல்லிருந்து உருவான சொற்கள் தான். ஆனால் மற்றவங்க ஏன் அதை ஏற்கிறதில்ல அப்படின்னா அவங்களுக்கு அது தெரியாது. தெரியாத ஒன்றை போய் அவங்களுக்கு சொன்னோம்னா அது புரியாது. இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளையும் பார்த்தீங்கன்னா புஸ்தகா, எப்படி புஸ்தகா பாருங்க, உங்களுக்கு விளக்கணம் பாருங்க. புஸ்தகா, புஸ்தக்கு, அப்புறம் கிதாபு, அப்புறம் ஐரோப்பிய மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா புக்கு, இதெல்லாம் எப்படின்னா ஒவ்வொரு விதமாக சின்ன சின்ன மாற்றங்களோட இருக்கும். இன்னைக்கு முதல்ல வந்து இந்த புத்தகம், அது ஏன் புத்தகம் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் புத்தகம், அது ரொம்ப இயல்பான ஒன்று. உலகம், உலகம், உன்னை, ஒன்ன, இந்த ஒகர உகர திரிவு, உகரம் ஒகரமாகிறதும் ஒகரம் உகரமாகிறதும் ரொம்ப இயல்பான ஒன்று, எல்லோருக்குமே தெரிந்தது. அந்த அடிப்படையில் இந்த புத்தகம், இந்த புத்தகம் அந்த மாதிரி அது போ ஓ உ அப்படி மாறி இருக்கும். ஆனால் வந்து இது ஏதாவது ஒன்றை பின்பற்றணும். அந்த விவாதங்கள் பண்ணினே இருக்கக்கூடாது. எதை பார்த்தாலும் அதுவா இதுவா இப்படியெல்லாம் விவாதம் பண்ணக்கூடாது. புத்தகம்னு சொல்கிறதும் சரி, புத்தகம் சொல்கிறதும் சரி, ஆனால் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த சொல்லை தான் நம்ம பயன்படுத்தணும். சரி, இன்னைக்கு இந்த புத்தகம்ன்ற சொல்ல சில சொற்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக பிரிக்க முடியாது. ஒரு இப்போ காத்தாடி அப்படின்னா பிரித்து பொருள் சொல்லலாம், நீரூற்று பிரித்து பொருள் சொல்லலாம், நாற்காலி, இதை பிரித்து நம்மளால் பொருள் சொல்ல முடியும். ஆனால் சில சொற்களுக்கு அப்படி பொருள் சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக நம்ம திசைகளை குறிக்கக்கூடிய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இதெல்லாம் நேரடியாக அதை பிரித்து பொருள் சொல்ல முடியாது. அதே போல தான் இந்த புத்தகம்ன்ற சொல்ல வந்து புத்தகம்ன்றதோ அல்லது நூல், இந்த சொற்களை வந்து நேரடியாக பிரித்து பொருள் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அது மறைபொருளாக இருக்கும். இந்த சூத்திரம், இந்த விதிமுறைகள் தெரியாதனால இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிறீங்கன்னா இப்படிப்பட்ட குழப்பங்கள் வராது. பாருங்க, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து புத்தகம்ன்றது இப்படி ஓலைச்சுவடியா இருந்தது. இந்த ஓலைச்சுவடியில இருந்து தான் இந்த புத்தகம் சொல்லி உருவாக்கியிருக்காங்க. இங்க பாருங்க, இப்போ பண்டம் பாருங்க, பண்டம்ன்றது ஒரு பொருளை குறிக்குது இல்லைங்களா? முதல்ல இதை பயன்படுத்தின இருந்தோம், பண்ட மாற்றுல பண்டத்தை பயன்படுத்தணும். இந்த பண்டத்திலிருந்து உருவான சொல்லுதான் இடையில ஒரு எழுத்தை நீக்கிட்டு PANAM பணம். இதுதான் இன்றைக்கு இந்த நாணயத்தாளுக்கு நம்ம பணம்னு சொல்றோம். இந்த பணம் தான் வந்து ஆங்கிலத்தில் மணி அப்படின்னு இருக்கும். பாருங்க, ப ந இம், இது வந்து MIM EM YM இப்படி எழுதலாம். இப்படி பணம்னு எழுதிட்டு பாருங்க, அகர ஒகர திரிபு, அகர எகர திரிபு இப்படி மாத்திட்டு MONEY இப்படி கூட்டி படிச்சோம்னா மணின்னு வரும். அதாவது பண்டம்ன்ற சொல்லிலிருந்து பணம்ன்ற சொல்ல உருவானது. இந்த பணம்ன்ற சொல்லிலிருந்து தான் மணின்ற சொல்லு உருவானது. அதே போலதான் இந்த பண்ட மாற்று தான் பாருங்க, இப்படி இது வல்லினமா இருக்கு. இது இன எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும், FPB இப்படி எழுதிட்டு பண்ட மாற்று இப்படி எழுதிட்டு இந்த எண்களின் வரிசைப்படி நம்ம கூட்டி படிச்சோம்னா பாட்டர் அப்படின்னு வரும்.
இந்த பண்டமாற்று முறைக்கு பார்ட்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது போல தான் இந்த பணம் எப்படி பண்டம்லேருந்து உருவானதோ அதே போல தான் இந்த புத்தகம் வந்து ஓலைச்சுவடி. பாருங்க, ஓ லை இச்சு வ டி, ஓலைச்சுவடி. இதில் பாருங்க, எந்த சொற்களாக இருந்தாலும் இந்த திரிவு வகைகள் தான் முதல்ல பயன்படுத்துவாங்க. முதல்ல திரித்தல், திரிச்சிட்டு பிறகு இப்படி கலைச்சி கூட்டி உருவாக்கணும்னா புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகும். இதுதான் கலைச்சொற்கள் உருவாக்கக்கூடிய முறை. பாருங்க, வகர பகர திரிபின் அடிப்படையில் வி பியா மாறி இருக்கு, சகர டகர திரிபின் அடிப்படையில் சி டியா மாறி இருக்கு, வகர மகர திரிபின் அடிப்படையில் இந்த வி எம் மாறி இருக்கு. இது உகர அகர திரிபு. அதே போல இந்த டகர சகர திரிபுல இது வல்லினம், அதாவது சுவடி, அதாவது இந்த டகரை வந்து டியா இருந்தா சிஎஸ்இசட் அப்படி மாறும். அதே போல ஜிஐ, இந்த டி வந்து டிஆர் இருந்தா அப்படி மாறும், டிஆர் இருந்தா ஜி வல்லினமாக மாறும். இந்த அடிப்படையில் சி கே ஜி இப்படியெல்லாம் மாறும். அந்த இணை எழுத்துல இப்படி மாறும். இப்படி மாத்திட்டு இந்த எண்களையும் வரிசைப்படி கூட்டி எழுதுனா பாருங்க, புத்தகம் பொத்தகம்னு வரும். ஏன்னா ஓ அப்படி வருது இல்லைங்களா, அதனால போ போ இப்படி பார்த்தீங்கன்னா போ இத் தா, இதை இப்படி எடுத்துக்கணும். ஜிஏஎம் கே கம் கம் அப்படி வரும். இப்படி கூட்டி படிச்சோம்னா பொத்தகம் அப்படின்னு வரும். இந்த ஓலைச்சுவடின்ற மூல சொல் இதுல இருந்து உருவானது தான் இந்த புத்தகம். அந்த புத்தகத்தை தான் நம்ம புத்தகம் அப்படின்னு சொல்றோம். இந்த புத்தகம்ன்ற சொல்லில இருந்து தான் இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, புத்தகம் இப்படி எழுதிட்டோம்னா டகர சகர திரிபு இப்படி மாத்தணும்னா புஸ்தகம், தெலுங்குல பார்த்தா புஸ்தகம்னு இருக்கும். ஆனா உலகத்துல எந்த மொழியிலும் இதுக்கு மூல சொல் இல்லைன்றது தெரிஞ்சுங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழிலிருந்து நேரடியாக கிளைத்த மொழிகள். பாருங்க, இந்த மாதிரி புஸ்தகம் அப்படின்னு வரும். இதே தான் கன்னடத்துல புஸ்தகா. ஆனா தெலுங்குலேயோ கன்னடத்திலேயோ இந்திலேயோ சமஸ்கிருதத்திலேயோ உலகத்துல எந்த மொழியிலையும் இதுக்கான காரணம் மூல பொருள் இருக்காது. இப்ப இந்த புஸ்தகம், புஸ்தகா, புஸ்தக், அதை சுருக்கி தான் புக். இந்த புக்குன்ற சொல்லு தான் ஸ்வீடிஷில் பார்த்தீங்கன்னா பிஓகே. அந்த மொழிகளுக்கிடையே இப்போ எப்படி கன்னடத்தில் தெலுங்குல சின்ன சின்ன வேறுபாடை பண்ணிட்டு மராட்டியில் எல்லா மொழிகளையும் அந்த புஸ்தகன்றது இருக்கும். நேபாளி, குஜராத்தி, மராட்டி இது எல்லாத்துலேயுமே அப்படி இருக்கும். அதே போல் அங்கே வந்து சில மொழிகளில் பிஓகே புக்குன்னுவாங்க. சில ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா பிஓஓகே புக்குன்னு சொல்லுவாங்க. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா பிஓசிஎச் புக் அப்படின்னு சொல்கிறாங்க. டொய்ச்சில் பார்த்தீங்கன்னா பிஓஇகே போட்டு எழுதுவாங்க. இப்படி அந்த மொழிகள் வெவ்வேறு மொழிகளாக இருக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் எழுதுறாங்க. அதே போல தான் நீங்கள் உருதுல இந்தியில பார்த்தீங்கன்னா புத்தகம் இப்படி எழுதிட்டு பாருங்க, KITAAB இப்படி நம்ம எழுதணும்னா கிதாப் அப்படின்னு வரும். இந்தியில புத்தகத்துக்கு கிதாப்னு பேரு. நீங்க கிரேக்கத்துல, லத்தீன்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓலைச்சுவடின்ற சொல்லிருந்து அப்படியே நேரடியாக இங்கே எப்படி புத்தகம் உருவாகி இருக்கும், அதே போல விவிலியோ, லிபர், லிபரோ, நீங்க பாருங்க இந்த மொழிகள்லாம் எப்படி இருப்பாங்க, Spanish, Italy, French, Portuguese, Deutsch, இதெல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஓலைச்சுவடின்றதுல இருந்து பாருங்க இப்படி எடுத்துக்கணும், வி லி வி வி லியோ. இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். இந்த ஓலைச்சுவடின்ற சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்ட கிரேக்கம், லத்தீன், லிபரோ, லிபர், லீபர் இப்படியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓலைச்சுவடி சொல்லிலிருந்து தான் இந்த சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. சிலது வந்து புத்தகம், புத்தகா, புஸ்தகா இதெல்லாம் வந்து சின்ன திரிபோட இருக்கும். இந்த மொழிகள் கொஞ்சம் அதிகமாக திரிபாக்கியிருப்பாங்க. இப்போ உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுமே வந்து தமிழ்ல இருந்து தான் உருவாக்கியிருக்காங்க, தமிழர்கள் தான் உருவாக்கியிருக்கிறது. இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி உங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. புத்தகம் என்ற சொல்லியோ நூல் என்ற சொல்லியோ நேரடியாக பிரித்து பொருள் சொல்லக்கூடாது, அதுக்கு பொருள் இல்லை, அப்படி வராது. இதுதான் சூத்திரம். இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி தான் மொழிகளை, கலை சொற்களை உருவாக்குறது. அதனால இன்னைக்கு இந்த புத்தகம்ன்ற சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க, உலகத்துல எல்லா மொழிகள்லையும் இந்த புத்தகத்துக்கான பெயர் சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி.